சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ரகுராம் வீட்டுக்கு வந்து நம்ம மணியண்ணன் வந்து நிதானம் இல்லாமல் வராங்க. என் பையன் என்ன வார்த்தை சொன்னால், நான் தோத்த தொழிலை கையில் வந்து எடுத்திருக்கான், இதுக்கு பின்னாடி மாயாவோட உதவி இருக்குது. நம்ம எப்படி இருந்தாலும் மாயாவுக்கும் சீனுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதான் ரகுராம்கிட்ட பேசணுன்னா கண்டிப்பாக வந்து இதை சாப்பிட்டா தான் உண்டுன்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வந்து வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்தோன்னே வந்து பத்மாவும் பார்வதியும் யதார்த்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம லேசு போகல விடக்கூடாது அண்ணி, நிச்சயம் மாயாவை வைக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணும். சீனுவும் மாயாவும் வீட்டுக்குள்ளே இனிமேட்டு அடிக்கடி பேசினா நம்ம அதை என்கரேஜ் பண்ணவே கூடாது, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல பைக்கை வந்து ஓட்டிகிட்டு அப்படியே வந்து இறங்குறாங்க. ஸ்டாண்டு போட முடியாமல் வந்து தடுமாற்றத்தில் இருக்கிறப்ப, என்னங்க பண்ணி வச்சுருக்கீங்க, அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா? ஏய் சத்தமே போடாமல் என்னை வீட்டுக்குள்ளே கொண்டு போ, நான் பாயை போட்டு விரித்து தூங்கிடுறேன். அண்ணன் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது, நான் போய் மாமா வராரா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பார்வதி வந்து திரும்புகிறாங்க இந்த பக்கம். அண்ணனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா? சும்மா நிறி, நான் தான் சத்தம் போட மாட்டேன் அப்படின்னு தெரியும்ல உனக்கெல்லாம். சரிங்க, இப்போ என்ன பண்ணுறது, உங்களை காப்பாற்ற வேண்டிய நிலமையில தான் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் மணிவண்ணனை காப்பாற்றலான் இருக்காங்க. வாசல்ல என்ன சத்தம்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து வராங்க. ரகுராம் தான் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ரகுராம் பார்த்தோன்னே வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னங்க நீங்கள் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. இல்லைண்ணே இன்னைக்கு ஏதோ சந்தோஷத்தில். என்னது சந்தோஷத்துலையா, என்ன பேசுகிற பார்வதி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்வதியும் நம்ம பத்மாவையும் கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. மாமா என்ன மாமா இது எல்லாம் அப்படின்னு சொல்லி சிவராமனும் வந்து மல்லு கட்டுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு விடுண்ணே, இனிமேட் காலையில் சொல்லி புரிய வச்சுக்கலாம். சின்ன பசங்க எல்லாரும் வந்து இருக்காங்கல்ல, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு மதிப்பு மரியாதை. இன்னொன்று அது கூட செகண்டரின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பார்த்து யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்போனா சீனுக்கு எதுவும் சொல்லித்தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் எதுக்காக தெரியுமா அப்படி பண்ணேன், இதில் நியாயம் வேற பேசுகிறீங்களா, இதுவே என் முன்னாடி உங்களை தவிர வேற யாரும் வந்திருந்தா நான் என்ன தெரியுமா பண்ணியிருப்பேன். மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை திருப்பி ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லி அந்த இடத்துல ரமணி பாட்டியும் கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. பத்மா ஏதாவது செய் அப்படின்னு சொல்லும்போது, ஓ பொண்டாட்டியோட சப்போர்ட்டு, அப்போனா எனக்கு தெரியாமல் தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகலான்னு முடிவு பண்ணியிருந்தீங்களா? சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டும். ஒரு விஷயம் தப்பு நடந்துச்சுன்னா பெரியவங்களுக்கு தெரியணும், தெரியப்படுத்தாமல் அதை மறைக்கணும்னு நினச்சாலே பின்னாடி அதை மூடி மறைக்க முடியாது, அதை விட பெரிய பிரச்சனையாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க அண்ணா, சாரிண்ணே மன்னிச்சிருங்க, இவர் இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, சரியா பத்மா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவம் கோவமாக வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரில. யாரும் இங்கே நிற்காதீங்க, எல்லாரும் உள்ளே போங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒட்டுமொத்த குடும்பம் உள்ளே வந்து போகிறாங்க.
பார்வதியும் பத்மாவும் மட்டும் வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, இவர் வாசலில் வந்து இருக்கட்டும்னு என்னால் தனியாகவும் விட முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பத்மாவும் பார்வதியும் யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம மாயா வந்து பட்டமாயிடுறாங்க. என்னடா மாமா இப்படி இருக்காங்க, செஞ்சதெல்லாம் தப்பு தான், இருப்பினும் வந்து அவர் பக்கம் நியாயம் இருக்குடா, தான் புள்ள வந்து எனக்கு பிடிச்ச தொழிலை அதுவும் நான் தோத்த தொழிலை எடுத்து செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க இது மாதிரி பண்ணிட்டாங்க. இன்னொன்று, மாமாவை இப்படியா வாசல்லலாம் வைக்க விடக்கூடாது, நான் எதுவாக இருந்தாலும் ரங்கராம்கிட்ட பேசிக்கிறேன், நீ வந்து அவங்கள கூட்டிகிட்டு வா. மாயா ஆல்ரெடி இப்போ தான் தப்பு பண்ணி நான் வந்து வீட்டுக்குள்ளே விடுவாங்களா மாட்டாங்களான்னு தெரியாமல் இருந்தேன், இப்போ இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டேன், திருப்பியும் வந்து மாமா பேச்செல்லாம் மீற முடியாது, அப்போனா அவருக்கு துணையா வாசலில் நீயும் தூங்கு, கைத்து கட்டையில் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்து சீனு வந்து பத்திரமா அமுச்சு வைக்கிறாங்க. அம்மா இவரை பத்திரமா இருந்து பார்த்துக்கிறேம்மா, இவர் எனக்கும் தாமா அப்பா, நீங்கள் தயவு செஞ்சு வந்து உள்ளே போங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே குடுக்குன்னு வந்து நம்ம பத்மாவும் பார்வதியும் வந்து உள்ளே போகிறாங்க. மாடியிலேருந்து வந்து ரொமான்டிக்காக வந்து நம்ம மாயா வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்து ஜன்னலில் திறந்து மாயா வந்து சீனுவை பார்க்குறாங்க. சீனு வந்து மாயா பார்க்குறாங்க. சாருமதி இதெல்லாம் பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே, நான் சீனுவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னா இல்லை உன்னோட காதல் தெரிஞ்சதுனால நீ சீனுவை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி நம்பிக்கையோடு இருக்கியா, எது நடந்தாலும் சரி எங்கள் அப்பா ஆசைப்பட்டது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கும்னு சொல்லிட்டு சாருமதி கேவலமாக யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.